இரவில் கேட்க வேண்டிய இறைவனின் வார்த்தை. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். ரோமர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆம், எனக்கு பிரியமான என் அன்பு தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ராத்திரி வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் இந்த வேத வசனம் சொல்லுகிறது, நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருங்கள் என்று. ஆம், நாம் இயேசு கிறிஸ்துவை நம்புவதில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உபத்திரவத்தில் பொறுமையாக இருங்கள் என்று இந்த வேத வசனம் சொல்லுகிறது. ஆம், நமக்கு அநேக விதமான உபத்திரங்கள் உண்டு. இந்த உலகத்திலே மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் உபத்திரம் உண்டு. எனவே இந்த உபத்திரவத்திலே பொறுமையாக இருப்பது நல்லது. அது மாத்திரமல்ல, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று. ஆம், இந்த நாட்களில் நாம் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். தேவன் தாமே நம்மோடு கூட இருந்து நம்முடைய உபத்திரவங்களை எல்லாம் நம்மை மீண்டு வரும்படியாக செய்வார். அவர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன், ஆமேன்.